பசுமையான வயல்கள், மரங்கள், ஆறுகள், குளங்கள் மற்றும் கோயில்கள் உள்ள கிராமம் இது. ஆனால் பணம் உள்ளவர்கள் பண்ணையார்கள் வக்கர்ம புத்தியல் அங்கு உள்ள ஏழை மக்களை அடிமை போல் வைத்துள்ளார்கள். ஏழை மக்களுக்கு வேலை, கல்வி, சுகாதாரம் எதுவும் தராமல் அடிமையா ஆகி உள்ளார்கள். அங்குள்ள பள்ளியில் இந்த ஏழை மக்களுக்கு படிக்க வாய்ப்பு தர மறுக்கிறார்கள். அவர்கள் படித்தால் எங்கள் நிலத்தில் மற்றும் வீட்டு வேலையை யார் செய்வார்கள் என்றும் அவர்கள் இப்படி செய்கிறீர்கள். இந்த ஏழை மக்களுக்கு படிப்பு தராமலும் நல்ல சுகாதாரமும் தராமல் பதவியில் இருந்து கொண்டு தடுக்கிறார்கள். வேலை செய்தாலும் கூலி தருவதில்லை, சாப்பாட்டுக்கு தேவையான பொருள்களை கொடுக்கிறதில்லை. இவர்களை ஒரு கொத்து அடிமைகளாகவே வைத்துள்ளார்கள். அன்றைக்கு ஒரு நாள் மாரிமுத்து என்ற 14 வயது சிறுவன் அப்போது நகரத்திலிருந்து ஒரு ஆசிரியர் இந்த ஊருக்கு வருகிறார். அவரிடம் எப்படியாவது இங்கு உள்ள நிலையை எடுத்துச் சொல்லி அவரிடம் படிக்க ஆசை கொள்கிறான். அவரும் அவன் சொன்னதை கேட்டு அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறார். இரவு நேரத்தில் படிக்க அவரிடம் ஆரம்பிக்கிறான். தாய் தந்தையர் ஆரம்பத்தில் எதிர்த்தாலும் பிறகு ஆதரிக்கிறார்கள். கல்வி மூலம் எதிர்ப்பு வளர்கிறது. மாரிமுத்து மட்டும் இல்லாமல் மற்ற சிறுவர்களும் சேர்கிறார்கள். அந்த ஆசிரியரிடம் இந்த ஏழை மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு சின்ன பள்ளி உருவாக்குகிறார்கள். படிக்க வேண்டும் என்று ஆசிரியர் கூறுவதை கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த ஊரில் உள்ள பண்ணையார்கள் அந்த பள்ளிக்கூடத்தை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஊர் பொதுமக்கள் இப்போது இனம் புரிந்து கொள்ளுகிறார்கள். பண்ணையார்களின் உண்மையை தெரிந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறார்கள். திடீர் திருப்பமும் போராட்டமும். மாரிமுத்துவின் தோழன் ஒருவர் வேலை செய்யும்போது பண்ணையாரால் கொடுமைப்பட்டு மரணம் அடைகிறான். அதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் கிளர்ச்சி செய்கிறார்கள். போலீசில் புகார் கொடுக்கிறார்கள். ஊராட்சியில் கூட்டம். கூட்டத்தின் பிறகு ஊரில் ஒரு முடிவு எடுக்கிறார்கள். அதனால் ஊர் மாறுகிறது. கல்விக்கான நிலை உருவாகிறது. அது ஒரு அரசு பள்ளியாக நிறுவப்படுகிறது. ஆசிரியர்கள் நிலையாக அங்கே நியமிக்கப்படுகிறார்கள். வெற்றியின் ஒலி. சில வருடங்களுக்குப் பிறகு அங்கு படித்த மாரிமுத்து ஒரு IAS அதிகாரியாக அந்த மாவட்டத்துக்கு வருகிறார். அங்கு இன்னும் படித்த சிலர் அரசு வேலைக்கு செல்கிறார்கள். மருத்துவராக, காவல் அதிகாரியாகவும் வருகிறார்கள். இன்னும் அரசு துறைகளிலும் அனைத்து அரசு துறைகளிலும் உள்ளார்கள். இப்போது அந்த ஊரே மொத்தமாக மாறிவிட்டது. இப்போது அந்த கிராமத்தில் சுயமரியாதை, வளர்ச்சி, ஒற்றுமையாக அனைவரும் வாழ்கிறார்கள். மாரிமுத்து பள்ளி மாணவர்களுக்கு சொல்கிறார், எதையும் தாங்கும் மனிதன்தான் வீரன் இல்லை, மாற்றத்தை உருவாக்கும் மனிதன்தான் உண்மையான வீரன் என்று சொல்கிறார். இதுபோல் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் மாற்ற வேண்டும். அதற்கு நம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். அனைவரும் படித்து அரசு வேலைக்கு செல்ல வேண்டும். அதிகாரங்களை கைப்பற்ற வேண்டும் என்று கூறி வாழ்த்து அனைவரிடமும் பெற்று விடைபெறுகிறான். இந்த கதை முடிவடைகிறது. உங்கள் ஊர்களிலும் இதுபோல நடந்தால் நீங்களும் ஒன்று சேர்ந்து அனைவருக்கும் கல்வி தர வேண்டும்.